போச்சா?
இங்கே வரு.
வந்துரு.
வந்துரு போடு.
வேர் இருக்குதுல்ல.
வண்ட முக்கால் வாசி இருந்தால் வாங்க, முக்கா திட்டம் இருந்தால் வந்துரு. இது வேண்டாம், எடுக்க முடியாது. அது எடுத்து அது வரி. இந்த ரெண்டு ரெண்டு எடு.
இது எடுக்கலாமா?
இது அதை எடுத்தீங்கன்னா சரி.
எது பெருசுமா?
இது அது.
சரி சரி, ரெண்டு.
ஆமாம், வேலூர் மண் கண்ணு.
பார்த்து தோண்டுங்கப்பா, பார்த்து தோண்டுங்க.
அதான் அதான். மம்டி மம்டியில் மண்ணை பிடிச்சது பார்த்தாலே அவங்க எப்படியா பார்த்து ஓடி நீங்கள்.
களிமண்ணாச்சு.
அல்ல, மண்ணை பார்த்தாலும் மம்டி பார்த்தாலே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு எவ்வளோ பேர்
ஆறா அப்புறம்.
இல்லை. ஓஹோ, போது, ஆஃப் பண்ணுங்க. அதே தான். வரல வரல வரல, கரெக்டாக ஒழுகல.
குடி குடி குடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆகு அங்கெல்லாம் காட்டுறக்கா பீடி குடிச்சிட்டு தோட்டாங்க. இன்னும் வந்துச்சா? மண்ணை உதறு, மண்ணை தள்ளி. போதும் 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 போதும். அது எப்படி மண் இருக்கு.
எப்படி இருந்தாலும் தெரியும், வா.
போக போகுது. முக்கியமான வீட்டுக்கு தான் காட்டிடாங்க. இது மட்டும் இது இந்த கண் ரெண்டு கண் தோண போதும். ஏய் வா. இன்னொரு குத்து, இன்னொரு குத்து, இன்னொரு குத்து, இன்னொரு குத்து. இல்லை, இப்படி இல்லை. ஆ இப்படி இல்லை, இல்லை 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 வந்துச்சு. ஆஹா இப்படி இல்லைடா, முன்னால் இல்லை, முன்னால் இல்லை, முன்னால் இல்லை, முன்னால் அப்படின்னு வந்தேன், அவ்வளோதான். இப்படி ஏன் போய் கஷ்டப்படுறது? முன்னால் ஒரு ரெண்டு தான் வந்து சண்டை போல
எப்படி பிடிச்சிருக்கு?
இது மண்டை கட்டுது.
அது மண்டை பெருசல்ல. ஏதாச்சும் குப்பமன் போட்டால் வண்டுழுகு.
வீட்டில் நிற்கலாம். அது ஏன் குத்துற? அதையும் குத்துற.
சரி வேண்டாம்.
அதே சரி, இந்த ஒரு சின்ன சின்ன காடு தெரியுது, அங்கே போடணும். வாழை வச்சு எரி வாழை.
இந்த போகலாம்.
ஆ அங்கே தான் மேலே பட்டை எப்படி இருக்குது?
அரோ போதார். அதில் கண்ணே 3 கண்ணு தான் இருக்குது பக்கன்னு.
அது கிடக்குது. சரி போதுமா?
சரி வேண்டாம் விடு.
வேண்டாம்.
சரி போதும், ஒன்றும்
இது இதுக்குள்ளே இருக்குதாச்சு.
இது இருக்கு. வர வர ஒரு இதில் இருக்குது.
ம்
வர வர ஒன்றில் இருக்கலாம். 2 லட்சத்தில் இருக்கா? அது கடைசியில் பார்த்துக்கலாம்.
இந்த மாதிரி எடுக்கணும் வீடியோ.
கணக்கு பார்த்தா மரத்துக்கு 5 கன்று போட்டால் 40 மரத்துக்கு தோணாவே 200 கன்று வந்துருச்சு.
5 6 7 9 கன்று வந்துருக்காங்க இதில்.
ஆ
ஆ அப்படியே இந்த லைன் போனால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏ
ஆமாம்.
அப்போ மொத்தமாக ஒரு 2000 கன்று இருக்குங்களா?
250 300 கன்று
ம்
2000 கன்று இருக்கும்.
கிட்டத்தட்ட வந்துடும்.
ம் சரி இன்னும் வராது. அதெல்லாம் அறுக்கல.
இங்கே வெட்டாது வேண்டாம் வேண்டாம்.
அல்ல இதில் மட்டுமே ஒரு 2
அதில் இது வர அதில் வடவர ஒன்றும் அது அறுக்கல.
வர வரனா 2 இருக்குது. இது
அல்லாரா தாரே வெட்டில் வரு.
தாறு வெட்டாது நீ கிடக்குது.
அது கிடக்குது, அது நடக்காது. இப்படி பார்த்தா அந்த வாழைக்கோள் சீக்கிரம் வாழை
ஆ அது சீக்கு வரத்தான் செய்யும்.
எங்க?
வார அந்த வாழை சீக்கு வந்த வாழை வரு.
ஊசி வண்டி கொண்டு ஆ கீழே மண்டையில் வந்து இருக்கு.
ஊசி உண்டா? ம் இது நோய் தாக்குன வாழை இதுங்க.
எத்தனை தோண்டிருப்போம்?
எதுக்கு போய் சும்மா தோண்டணும்? 10 சும்மா சும்மா வர முடியும்.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16.
16 வாழை தோண்டி.
அவ்வளோதான் என் கணக்குக்கு தெரியுது.
ஏன் அத்தனை மரம் தோண்டி இருக்க மாட்டேங்க.
அவ்வளோ வர சாமி.
ஆரோ
வராது வராது.
ம்,
வராரு.
1ங்க 2 3 4 5 6 7 8 9 10 11 12 15 தாங்க.
நல்லா என்ன தோண்டது மட்டும்
பாத்தியா, நான் 16 சொன்னேன், நீ 15 சொன்ன.
ஒரு ஒரு இதுதான்
இன்னும் 6 ஆண்டு லகு போடுறேன்.
ஆ
இன்னும் ஒன்று எங்கே போடுறேன்? இன்னும் ஒன்று வேணுமா?
இப்போ ஒரு
பாஞ்சுனா பாஞ்சுக்கு ஒரு கண்ணுக்கு மரத்துக்கு 6 கன்று ஓட்ட 5 6 90.
90 தானே அப்போ.
ம்
நீங்கள் கணக்கில் வீக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கணக்கில் நான்
8000 கன்று வந்திருக்கு.
ம் ம்
10வதுல 35 மார்க்கு தான்.
8000 கன்று வந்திருக்கு.
8000 வருமா?
8000 கன்று
8000 தேவையா?
எப்படி அங்கே போய் ரோட்டில் உட்காந்து கோரி விற்கிறதா? சோடி பத்து சோடி பத்து சோடி பத்து சோடி பத்துன்னு.
சோடி 10 சோடி 10.
நம்மளுக்கு ஒரு 200 கன்று பாக்காடு. அந்த தென்னங்கன்று ரவுண்டு கட்டுதில்ல, அதில் கண்ணுக்கு 2, தென்னங்கன்றுக்கு 2 கன்று, அதுக்கு 70 கன்று பிடிக்கி.
எத்தனை போதும்? ஆமாம். ம் ம்
200 கன்று இருந்தா.
அதுதான் 200 210 கண்ணுக்குள்ளே எடுத்துக்கலாம். ஏன்
ம்
200ங்கிற 210 எடுத்துட்டிங்கன்னா 1 2 வராமல் இருந்தால் அப்படி பாய்.
அது போட்டுக்கலாம். அது வராமையில போகாதே.
அப்புறம் யாரோ அந்த தடத்துக்கு வடவரம் தெம்பரம் இருக்கிறது உனக்கு அது பாதி வாழை நட்டி இருக்குதாச்சு.
ம்
அங்கே போய் தோண்டிட்டு வந்தோம்ல ஜெயக்குமார் மச்சான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது
இன்னும் எத்தனை கேப் இருக்கு?
உனக்கு அதில் அந்த சென்டர் லைன் போட்டிருக்கோமில்ல, அதுலேருந்து கிளவரந்த நட்டணும்.
ஆமாம், அதுக்கு மேவரம் போகிற நட்டிட்டீங்க.
ஆ
மேவரம் கொஞ்சம் தெக்கோட்டில் இருக்குதுல்ல.
தேக்கு கூட அது கொஞ்சம் இருக்குது, அதில் என்ன ஒரு 10 கன்று பிடிக்கும், அவ்வளோதான்.
ம், அப்போ அதுக்கு வந்து தோண்டிக்கலாமா? இல்லை எச்சா தோண்டலாமா எப்படி?
போதும் ஒரு 200 கன்றுக்கு பக்கம்.
ம்,
அப்போ இந்த லைன் தோணுனா கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
ஆ
இந்த 3 லைன் அப்படியே கொண்டு போகலாம்.
ஓ ஆ
3 பேரும் தோண்டிட்டு வரேன். 3 நாளா? 3 தான்.
3 தான் 3.
இதாக அது வரைக்கும் போனாலே சரியாக இருக்குது. அப்புறம் என்ன இது வேறு இதில் தோண்ட முடியாது, வேறு அதில் தோண்டலாம். வாழை இருக்கிறது வேண்டாம்.
அப்படி வேணால் பண்ணுவோம்.
ம்
எத்தனை நிமிஷம் ஆகுது?
ம்
எத்தனை நிமிஷம்?
10.
10 இருக்கு, 10 இருக்கு.
ஆ அதான் இதில் ஆஃபர் போடுவாங்க மீனமில்.
ம் மீனம்மல் ஊற்றலாம். மீனம்மல் ஊற்றினா இது வராதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் கடல புண்ணாக்கு இந்த வேப்ப புண்ணாக்கு ஏதாவது ஒரு இவ்வளோ இவ்வளோ வச்சுட்டா அந்த இது வராது.
ஆ
இதே அந்த வேர்ப்புழுகு புழுகாது.
இப்போவே வச்சு விட்றலாமா?
அல்ல கொண்டு போய் நட்டிட்டு.
நட்டி தலைஞ்ச பிறகு
ஆமாம் ஆமாம், சும்மா எவ்வளோ அதான் ஒரு இவ்வளோ இவ்வளோ வச்சுட்டோம்னா
அந்த டீ குடிச்சமல்ல அந்த டம்ளரில் வச்சுட்டா அளவு இருக்குது.
அதில் வச்சுவிட்டு சரி.
அது பிடிக்குமா இப்போ உனக்கு 200 கிராம்?
எதுங்க?
200 பிடிக்காது, 100 பிடிக்கும்.
சும்மா நான் இது இவ்வளோ தான் சொன்னேன்.
வேறு நீங்கள் 200னா 200 கரெக்டாக இருக்கும்.
அது பெரிய டம்ளர், தண்ணி டம்ளர், அது அவ்வளோதான் பிடிக்கும்.
இல்லை ஒரு இவ்வளோ போட்டால் போதும், இவ்வளோ போட்டால் போதும்.
ஓ, டீ வாங்கிட்டு
நான் என்ன பண்ணி வச்சுக்கன்னா, கடையில் வந்து சின்ன குட்டையண்ணன் கடையில் ஒரு ஆளுக்கு அந்த 10 ரூபா 7 அப் பாட்டில் இருக்குதுல்ல, அது 1/2 லிட்டர் 7 அப் பாட்டிலு, அதில் அளந்து கவர்லேருந்து அளந்துட்டு வர்றது.
ம் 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 ம்
சரி,
அதை மேலே அந்த வாயை அறுத்துட்டு போட்டு அதில் கொட்டினா எந்த அளவுக்கு வருமா அந்த மட்டத்துக்கு மறுபடியும் அறுத்துவிட்றது.
ம் அப்புறம்
அதில் 100 கிராம் 200 கிராம் 300 கிராம் வச்சுருக்குறேன்.
ம் அப்படி சரி.
அது பரவாயில்ல, காசு வேஸ்ட் பண்ணுறது.
ஆ
1/2 லிட்டர் கேனில் எவ்வளோ போகுது?
அது இது ஒன்று தான் நெட்டில் ஆர்டர் போட்டு வாங்கணும்.
தெற்கோட்டில் ஏதோ ரெண்டு அடங்கம் போகலாம் சாமி. கடை அதுக்கு இது போட்டு எது தோல் போட்டுவிட்டு.
அது டிஏபி எட்டு வந்து ஒரு மர கண்ணுக்கு ஒரு 6-6 கிலோ வச்சு விட்றலாம்.
ஆமாம் ஆமாம் சாமி, அது விலை ஏன் இருக்குது. கண்ணுக்கு பால் வர்ற பக்கம் ரெண்டு வச்சாதான் வரும்.
ஆமாம், அது மக்காணி போட்டு அறுத்து எடுத்துகிட்டு அப்புறம் கூட ரவுண்டு கட்டிக்கலாம்.
அப்புறம் எல்லாத்தையும் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து ஆமாம்
இப்போ சும்மா 6-6 கிலோ வச்சுடலாம். ஏன்னா தண்ணி வாய் எப்படி இருந்தாலும்
அரை கிலோ கால் கிலோ வைக்கல.
ஏப்பா
1/2 கிலோ வைக்கல, கண்ணு நம்ம பெருசு தானே.
ம் ஓ அதில் வரும், அதில் வரும். ஐ பார்த்தோம் தானே. அதை போடு, சின்ன கண்ணை போடு, டம்பர் தேதி போடு, டம்பர் கண்ணு தானே. உள்ள தள்ளு மாதிரி குத்துற மாதிரி குத்து.
வா ரொம்ப உள்ள தள்ளுற நீ.
நம்ம பாப்பா நீ பார்த்து பழகுன்னு நினச்சி இல்லை பழக்கம் தோணணும்னா அப்படி தோணும்.
பொஸ்குனக்கு பாலக்கண் பத்தலைன்னா நானும் கலை வந்துருவோம்ல, வா கலை போகலாம் அப்படின்னு.
ம் ம் எல்லாம் சரி, அதைத்தான் நான் சொல்லிக் கொடுக்குறேன்.
இப்போ நாங்கள் ஏதாச்சும் சொன்னோமா?
ஷோ நானும் சொல்லல, அதுக்கு தான் சொல்கிறேன்னு.
நேற்றாவது வெயில் அடிச்சது, இன்றைக்கி மோடம் போட்டுருக்குது. நல்ல வேலை, ஒரு மழை மட்டும் பெஞ்சிருக்கணும் இந்த மண்ணுக்கு.
மழை பெஞ்சிருந்தா வர முடியாது. ஐயோ இப்போவே இப்படி
இங்கே கால் வச்சு அங்கே போய் நிற்கி.
தண்ணி ஓடுதாட்டு இருக்குது. தண்ணி ஓடுறதுனால தான்
இதே லைனை தண்ணி இந்த இடத்துல வாய்க்க மாட்டாங்க.
என்னன்னு தெரியல.
லைனில் இருக்கிற தண்ணி ஏன்னா இதில் இறக்கமாக இருக்குது.
லைன் லீக்காக இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
வேற எங்கேயாவது ஓடிட்டு வருதா
ம்
என்னன்னு தெரியல. ஒரே குத்தலை டப்பக்கன்னு முனை வந்து கரெக்டாக வேணுங்களே. முனை வந்து அப்போ கரெக்டாக சென்டரில் வரும். அப்போ எந்த அப்படியே அதே தான். இது விட்டு இது வேண்டாம் போச்சா? அது
இல்லை போகல.
எடுத்துரு வைக்கிறது சுத்தாத நேரம் கரெக்டாக அந்த முனை இப்படியே ஊற்றாங்க.
இது இதாக இருக்கு.
அப்படியே விடு. சரி, அதில் வரும். ஏய், எங்கே போகுது? இங்கே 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 ஒன்றும் ஒன்றும் நாக்குதலை. இதனால் வெண்ணி மனுஷனா சளி ஏறிட்டு நட்டை இருக்கு சாமி.
ம் அது நீ ஒரு மட்டம் கேளு, எல்லாத்தையும் படுக்க வைக்க இந்த மலைக்கு.
அதே நேரக்கையில் கொஞ்சம் கலக்கல மாதிரி பாரு, வேறு எங்கே இருக்கு பாரு.
இது கூட சேர்ந்து போதும். இங்கே இது கூட இது ஒட்டா போட்டுடலாம்.
அதான் ஆ ஆ மாறிட்டுன்னு. ஆ தூக்கு. யா கண்ணுக்கு பட்டுச்சா? சோக அது பார்த்துக்கணும் முதல்ல. ஆ தூக்கு. ஆ இது கொத்து இது சென்ட்ரு அந்த மண் இருக்கிறது போடு. மண் நிற்குதல்ல மேலே இன்னும் கொஞ்சம் மேற்கதல் இன்னும் இருக்குது. இல்லை இல்லை அப்படியே வந்துடுச்சு. கலர் கலவரத்தில் ரெண்டு கண்ணு அப்படின்னு போயிடுச்சு. பறிச்சு
இதில் இந்த ரெண்டு கன்று எடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
அதான் ரெண்டு கண்ணு எடுத்தால் போதும்.
ம்
அதுவுமே அது நேர் வர வர தருது. மாறிடுச்சு, இன்னும் மாறிடுச்சு. ஆ வந்துடுச்சா?
அழகாக ஜம்முன்னு தோண்டிட்டு இருக்கிற அப்படி மாறிடுச்சு மாறலன்னு.
அதைத்தான். ஐயோ அல்ல, அது இப்படியே இழுத்து பார்க்கணும். அப்படியே நம்பினாலும் வராது.
அதெல்லாம் வரும் வரும், ஆனால் வராதுங்கிற மாதிரி தான்.
முன்னாடி இழுத்து பார்க்கணும், முன்னாடி இழுத்து பார்க்கணுங்கிற.
சரியா?
வண்டா எங்கே வண்டுங்க?
வந்து கிழங்குல வந்து
பாருங்க
இதுக்கு தான் இந்த வேப்பம் புண்ணாக்கு வச்சுட்றதா?
அதுக்கு தான் சொன்னேன். அதுக்கு தான் ரெண்டு வேப்ப புண்ணாக்கு ரெண்டு கை காட்டிட்டா கம்முன்னு இருக்கு அப்படின்னு.
ம்
திங்காது வாழையெல்லாம் வந்துடும், மாறிடுச்சு, புழுதில்லை.
அதே இவங்க இருக்கிறாங்களே சேலம் ஆத்தூர் கனிஷ்கா, அவங்க தான் மீனமெல்லாம் பஞ்சகாவியா வேமு
அது ரிஸ்க் எடுத்து தோன்றீன்னு நினைக்கிறேன்.
அது கலை, அது வராது கலை.
அதான் விட்டுருமா, வேண்டாம் வேண்டாம், தோண்ட முடியாது. அது இந்த பக்கம் பெருசாக அந்த பக்கம் பெருசு சென்டரில்.
இது
இங்கே வா, இங்கே வா, இந்த மாதிரி இந்த சைடு இந்த ஒன்று மட்டும் ஒன்று மட்டும் ஒரு ஏய் பட்டை
இந்த ஒன்று மட்டும் தோணல.
எங்கே வரும்போது
ரெண்டு ஒட்டா இருக்க மாட்டிருக்கு.
ஆ, பட்டையை கரெக்டாக சுத்து. பட்டை பார்த்து பண்ணு.
பட்டை கிழக்கு பார்த்தா சுத்துறேன். எப்படி சரியா?
ம் ம் சுத்து.
இது கூட இன்னொரு கம்பி அடிச்சுட்டு வந்தோம்ல.
இதேதான்.
ஆறா ரெண்டு எண்ணெய் அடிச்சுட்டு வந்தது. நீ ஒன்று கோபாலன்னு தோண்டல ரெண்டு பேர்.
அதுதானாச்சே.
அதெல்லாம் அது அந்த ஸ்கொயராக இருக்குமில்ல,
தெரியல.
அது காணாது, எங்கே போச்சுன்னு இது இல்லை.
ரெண்டு கண்ணு தான் போட்டால் வரும்.
இங்கே போடு, இங்கே போடு, இங்கே இங்கே இந்த மரத்தோரத்தில் போடு, பெரிய மரத்தோரத்தில் போடு. போடு, அப்படியே அப்படியே வைக்கணும். ம், எப்படி இப்படி போடு. அது எங்கேருந்து மொல்ல மொல்ல குத்தி, மொல்ல குத்து, வேறு குத்து. இல்லை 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 இல்லை, வந்துடுச்சு.
எங்கே போட்டு ஆட்டிட்டாருன்னு நினைக்கிறேன்.
அது இல்லை இல்லை, அதில் வர அது இன்னும் இங்கே மேல் மண்டை இருக்குது. அது செதுக்கல பார்த்து போடு. செதுக்கிறதுல ஒன்று போக எனக்கு பிரச்சனை. அது அப்படியே தாழ்த்து. அவ்வளோதான்.
Okay friends, bye.